குத்துதா அப்படியே கொடையுதா எரியுதா எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்ன தூக்கி எறிஞ்சல இப்ப பொண்ணை வந்து தூக்கி எரிஞ்சிட்டா தூக்கி எரிஞ்சிட்டா என்னடா இத்தனை வருஷம் வராதவ இப்ப திடீர்னு வந்து நிக்கிறாள் பாக்குறியா நான் உன்னை லவ் பண்ணி நீ எப்படி என்ன தூக்கி எறிஞ்சியோ அதே மாதிரி நீ ஒருத்தியை லவ் பண்ணி அவ உன்னை தூக்கி எரியும் தானே இத்தனை நாளா

எனக்கு என்னைக்குமே நீதான் இத ஆண்டவனால கூட மாத்த முடியாது நான் பாக்குற லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும் வரட்டா